ஒரு ஆலிமுடைய ஒரு உருது பேச்சு ஒன்று எனக்கு அனுப்பப்பட்டிருந்தது. அதுல ஒரு அஹ்லாக்கை பத்தி சொல்கிற போது, இன்னைக்கு muslim சமுதாயம் அறவே கவனம் செலுத்தாம இருக்குதுங்கிற சொல்லிட்டு வரும்போது சொன்னாரு, பெங்களூர்ல ஒரு படித்த வாலிபர் படித்த ஒரு வாலிபர் அவரு அண்மையில அவருடைய திருமணம் நடந்திருக்கிறது. அவர் வேலை செய்வது அமெரிக்காவிலே ஒரு யூத கம்பெனியில. அந்த கம்பெனியினுடைய ஆண்டு அந்த வருஷத்தினுடைய அந்த ஒரு மீட்டிங் ஒரு நடக்கும் வருஷத்துக்கு ஒரு தடவை. அதுல வந்து அந்த கம்பெனியினுடைய ஒரு ஆண்டினுடைய வரவு செலவு கணக்கு, அந்த ஆண்டு கிடைத்த லாபங்கள் என்ன, நஷ்டங்கள் என்ன, இதை பத்தி எல்லாம் பேசப்படுது. எல்லாரும் அவங்கவுங்க கருத்தை சொன்ன பிறகு அந்த உரிமையாளர் எழுந்து பேசும்போது அவர் ஒரு யூதர். யூதரை பத்தி அல்லாஹ் குர்ஆன்ல என்ன சொல்லுவான்? யூதர்கள் தான் முஸ்லிம்களுக்கு கடுமையான விரோதிகள் என்று அல்லாஹ் சொல்லுவான். அவ்வளவு மோசமானவர்கள் யூதர். அந்த யூத முதலாளி எழுந்து சொல்கிறார், இங்கு நீங்கள் எல்லோரும் பேசினீர்கள், பல வகையான கருத்துக்களை சொன்னீர்கள். எனக்கு இந்த ஆண்டு நம்முடைய கம்பெனிக்கு லாபம் கிடைத்ததா நஷ்டம் கிடைத்ததா என்பதை பற்றி எனக்கு கவலை கிடையாது. ஏன்னா எனக்கு நிறைய செல்வம் இருக்கிறது. நஷ்டமே ஆனாலும் கூட அதை ஈடுகட்டக்கூடிய அளவிற்கு என்னிடம் செல்வம் இருக்கிறது. எனவே இந்த ஆண்டு நமக்கு ஏற்பட்டது நஷ்டமா லாபமா என்பதை பற்றி எனக்கு கவலை இல்லை. ஆனால் இந்த ஆண்டு எனக்கு கிடைத்ததில் ஒரு பெரிய வரம் என்னவென்று சொன்னால், அந்த muslim வாலிபரை காட்டி இந்த muslim நண்பர் தான் எனக்கு இறைவனால் கொடுக்கப்பட்ட மிகப்பெரிய அன்பளிப்புன்னு சொன்னார். இறைவனால் கொடுக்கப்பட்ட பெரிய அன்பளிப்பு இந்த muslim வாலிபர். இவரை சந்திப்பதற்கு முன்னால் வரை நான் முஸ்லிம்களையும் இஸ்லாத்தையும் வெறுத்தவனாகத்தான் இருந்தேன். ஆனால் இந்த வாலிபரை சந்தித்த பிறகு அவருடைய உயர்ந்த நன்னடத்தை, அவரிடம் காணப்பட்ட உயர்ந்த பண்பாடு, தொழில் நேர்மை, இதை கண்ட பிறகு முஸ்லிம்கள் மீதான என்னுடைய மனம் மாறி இன்று நான் அவர்களை மதிக்கக்கூடியவனாக ஆயிட்டேன்னு சொன்னார். இது ஒரு பெரிய திருமணத்துல இந்த விஷயம் பேசப்பட்டது, அந்த வாலிபருடைய திருமணத்துல. அருமையானவர்களை, இந்த அஹ்லாக்குகள் தான் muslim சமூகத்திலையும் பரவலாகணும். இதுதான் muslim அல்லாத மக்களிடத்திலையும் நாம கொண்டு போய் சேர்க்கணும். இதுதான் நம்மை பற்றி என்னென்ன தவறான பிரச்சாரங்கள் செய்யப்படுதோ அதற்கான தீர்வு என்பது அல்லாஹுடைய தூதர் எந்த உயர்ந்த குணங்களை நமக்கு காட்டி சென்றார்களோ அது நம்முடைய வாழ்க்கையில கடைபிடிப்பதுதான். எனவே அருமையானவர்களே, எல்லா விஷயங்களிலும் நமக்கான ஒரு செழிப்பான ஒரு வாழ்க்கை வர வேண்டும் என்று சொன்னால் இந்த உயர்ந்த அஹ்லாக்குகளை கொண்டு நம்முடைய உள்ளங்களில் இருக்கக்கூடிய அழுக்கை நீக்கி சுத்தம் செய்து உயர்ந்த உள்ளங்களாக எல்லா வகையிலும் பிறருக்கு ஒத்துழைக்கக்கூடிய உதவி செய்யக்கூடியவர்களாக மாறினோம் என்று சொன்னால் அல்லாஹ் நமக்கு இம்மையிலும் பறக்க செய்கிறான், மறுமையிலும் பறக்க செய்கிறான். எல்லாம் வல்ல அல்லாஹ் அந்த நல்ல உள்ளங்களை தந்து நம்முடைய செல்வங்கள் எல்லா மக்களுக்கும் பயனுள்ள செல்வமாக ஆக்கி வைப்பானாக. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது போல, ஹைருன் நாசி அவ்ஸலுஹும் லிர்ரஹீம், மனிதர்களிலே சிறந்தவர்கள் யார் உறவுகளை அரை அரவணைப்பதில் சிறந்தவர்களாக இருக்கிறார்களோ அவங்க தான் மனிதர்களில் சிறந்தவர். உறவுகளை அரவணைப்பதில் யார் சிறந்தவரோ அவர்தான் மனிதர்களிலும் சிறந்தவர். எனவே நமக்கு ஆயிரம் வேலைகள் இருக்கலாம், பல்வேறு என்னங்க வியாபாரமா இருக்கட்டும், மார்க்க ரீதியான பணிகளா இருக்கட்டும், அத்தனை பணிகள் இருந்தாலும் உறவினர்களை சந்திப்பதற்கென்று ஒரு நேரத்தை ஒதுக்கி தான் ஆகணும். நமக்கு தெரியும், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை விட அதிக வேலை பளு கொண்ட மனிதர்கள் உலக